ஹாய், தேர்ஸ்டேவோட மினி விலாக் பார்க்கலாமா? மார்னிங் வந்து சி சிக்ஸ் ஓ கிளாக் சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட ஆகுது. ஸோ நம்ம அதுக்குள்ளே வந்து சாப்பாடை வச்சுட்டேன். தக்காளி சாதமும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் தான். ஸோ பாதாம் நான் எப்போவுமே ஒரு பத்து பாதாம் வந்து காலைல சாப்பிட்றது. ஸோ பாதாம் வந்து உடம்புக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது. ஸோ நம்ம கருவேப்பிலை பொடிக்காக கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுருக்கேன். இந்த வெள்ளரியில் வந்து என்ன டிஷ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. நீர் காய் இல்லையா? இப்போ தக்காளி வெங்காயம் கொஞ்சம் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஸோ அரிசியை வந்து இந்த மாதிரி நல்லா கொதி வந்தோடனே இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வரும். ஸோ சைட் பை சைடு உருளைக்கிழங்கும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். அந்த கேப்பில் இதெல்லாம் இதுக்குள்ளே சுகையில் ரெடி பண்ணிவிட்டு குளிக்க வச்சுட்டு அவனுக்கு வந்து டிஃபன் வந்து தோசை பொடி போதும்னு சொல்லிட்டான். ஸோ பால் எப்பவுமே பால் இல்லை ஆம்லேட் சாப்பிட்டு போவான். ஸோ இன்றைக்கி என்னமோ எனக்கு தோசை வேணும் பொடி வேணும்னு கேட்டான். ஸோ இந்த ஸ்பூன் வந்து ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். ஸ்கூலுக்கு சுஹேலுக்கும் சரி ஆஹிலுக்கும் சரி அவங்க அப்பாவுக்கும் சரி டெய்லி ஒரு எக்கு வச்சிடுறது. நான் ஆனால் ரெண்டு முட்டை சாப்பிட்றது. ஏன்னா எனக்கு டயட்டிஷியன் வந்து ரெண்டு முட்டை சாப்பிட சொல்லியிருக்காங்க. உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் பால் கொஞ்சம் பூஸ்ட்டு அந்த மாதிரி தான் போட்டு குடித்தா கொஞ்சம் உடம்பு நல்லாயிருக்கும். ஸோ முட்டையில் இந்த மாதிரி வந்தாலே இந்த பாயில்டு எக்கை சாப்பிடவே எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால தான் அவங்களுக்கு ஆளுக்கு முட்டை, நான் வந்து ஆம்லேட் மாதிரி போட்டு சாப்பிட்ருவேன். நான் மத்தியானம் தானே சாப்பிடுவேன். ஸோ சுஹேலுக்கு கொஞ்சமாக குட்டி தோசை மாதிரி போட்டு பொடி விட்டு நல்லெண்ணெய் விட்டு வச்சுட்டேன். ஸோ நம்மளோட முட்டையும் ரெடி ஆகிடுச்சு, தக்காளி தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம ஆற விட்டுட்டோன்னா நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாக பூஸ்ட் குடித்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் உருளைக்கிழங்கு முட்டை எல்லாத்தையும் மாற்றிட்டேன். இப்போது அவங்களோட லஞ்ச் பேக்கை கட் பண்ணி நம்ம அமுச்சிட்டோன்னா அவ்வளோதான். அடுத்தடுத்த வேலைகள் நம்ம செஞ்சுட்டாலே போதும், நம்ம சிம்பிளாக முடிஞ்சிடலாம். ஆஹிலுக்கு மட்டும் ரெண்டு தோசை போட்டு எனக்கும் ஆஹிலுக்கும் சாப்பிட்டு பொடி வச்சு சாப்பிட்ற வேண்டியதான். ஸோ அவங்களுக்கு லஞ்ச் பேக் பேக் பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு அவ்வளோதான், சிம்பிளாக இது பண்ண வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி வ்ளாக்ஸ்க்கு மினி வ்ளாக்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் மறக்காமல் உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி மினி வ்ளாக்ஸ்லாம் பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் எந்த மாதிரி மினி வ்ளாக்ஸ்லாம் போடலாம் அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். பாய்.